Thiruthani அருகே சோதனை சாவடியில் நிறுத்தப்பட்டிருந்த லாரி மீது பின்னால் வந்த லாரி பயங்கரமாக மோதியதில் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் ஆந்திர எல்லை அருகே வாகன சோதனை சாவடி அமைந்துள்ளது. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த சோதனை சாவடியின் அருகே பெரிய லாரி ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதிகாலையில் போதிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் ஆந்திராவிலிருந்து மண் ஏற்றி வந்த டிப்பர் லாரி ஒன்று வேகமாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரி மீது மோதியது. இதில் டிப்பர் லாரியின் முன்பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. மேலும் லாரியை ஓட்டி வந்த கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அருள் படுகாயம் அடைந்தார். டிப்பர் லாரி முன்னால் இருந்த லாரியில் சொருகிக் கொண்டதால் போலீசார் மற்றும் பொதுமக்கள் ஓட்டுநரை மீட்க 2 மணி நேரம் முயற்சி செய்தும் பலன் அளிக்காததால் ஜேசிபி இயந்திரம் கொண்டுவரப்பட்டு டிப்பர் லாரி மீட்கப்பட்டது. இதனை அடுத்து லாரி ஓட்டுநர் அருளை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து காரணமாக அப்பகுதியில் 3 மணி நேரத்திற்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் சோதனை சாவடி பகுதியில் போதிய மின் விளக்குகள், கண்காணிப்பு கேமராக்கள் இல்லை என்றும் இதனால் விபத்துக்கள் அடிக்கடி நடப்பதாகவும் ஓட்டுநர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். VEDHAA நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் மோகன், திருவள்ளூர்.